மத்தேயு 16 அதிகாரம் 6-7 வசனங்கள். Jesus அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். Jesus என்ன சொன்னாரு? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். எதை குறித்து என்று சொன்னார் என்றால் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்தமாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். Jesus என்ன சொன்னாரு? புளித்த மாவுன்னு சொன்னது, புளித்த மாவை பத்தி எச்சரிக்கையா இருங்கன்னு சொன்னது தப்பான உபதேசத்தை பத்தி. Jesus கிறிஸ்து காலத்திலே தப்பான உபதேசம் இருந்திருக்கு. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம அப்பத்தை கொண்டு வர மறந்துட்டோம், அது ஆண்டவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை குத்துற மாதிரி பேசுறாரு. தெற்கு மாவட்டங்கள்ல சொல்றாங்க சாடா போட்டு பேசுறதுன்னு வாங்க, அந்த மாதிரி பேசுறாருன்னு நினைச்சுக்கிட்டாங்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. சில குற்ற உணர்வுகள் அவைகள் நியாயமானவை, சரியானவை. பல குற்ற உணர்வுகள் அது தேவையில்லாதவை, அது தவறானவை. இவங்க மறந்துட்டாங்க, உணவை கொண்டு வர மறந்துட்டாங்க. இவங்களுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வை வச்சுக்கிட்டாங்க. ஐயோ, நம்ம சாப்பாடு கொண்டு வர மறந்துட்டோமே, என்ன செய்ய போறோம், நம்ம ஆண்டவர் நம்மளை திட்டுவாரே. அவர் வேற அற்புதம் பண்ணி எடுத்து கொடுத்தது, 7 கூட சாதாரணமா வந்ததில்லை, ஸ்தோத்திரம் பண்ணி அற்புதம் பண்ணி எடுத்து கொடுத்த அப்பமாச்சே, அதை போய் நம்ம வச்சுட்டு வந்துட்டோமே, ஆண்டவர் நம்மளை திட்டுவாரோ, கோவப்படுவாரோ, வருத்தப்படுவாரோ என்றெல்லாம், எப்பா அதை நான் சாப்பிடணும்னு நினச்சி இருந்தேனே, இப்போ அதை சாப்பிட முடியாதபடி செஞ்சிட்டீங்களேன்னு சொல்லுவாரோ என்றெல்லாம் ஒரு குற்ற உள்ள நெஞ்சு அவங்களுக்குள்ள ஏற்பட்டு விட்டது. இது தேவையில்லாதது. பல நேரங்களில் நமக்கு தேவையில்லாத குற்ற உணர்வுகள் ஏற்படுகிறது. அதனால அவர் எதையோ ஒன்று பேசினாரு, உடனே அவங்க சொல்லிட்டாங்க நம்மளை தான் சொல்றாரு, புளித்த மாவுன்னு சொல்றதை இதை தான் சுட்டி காட்டுறாரு, அவரு குத்தி காட்டுறாரு, சாடை போட்டு பேசுறாரு என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல்.
நாம் அந்த தாலந்து ஓமானத்தில் பார்க்கிறோம். மத்தேயு 25 அதிகாரம் 24 வசனத்தில் எஜமான் 3 பேருக்கையும் கூப்பிட்டு அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி தாளந்துகளை கொடுக்குறான். நீங்கள் இதை வச்சு ஏதாவது தொழில் பண்ணுங்க என்று சொல்கிறான். 2 பேர் தொழில் பண்ணுகிறார்கள். ஒருத்தன் அதை புதைச்சி வச்சிடறான். ஒரு தாளந்து என்பது அது 25 லட்சம் ரூபாய், சுமார் 25 லட்சம் ரூபாய். 25 லட்சம் ரூபாயை புதைச்சி வச்சிடறான். அதுக்கு அவன் என்ன காரணம் சொல்றான்? நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். ஆனா அவனுக்கு சொல்லப்பட்ட பதில் என்ன? 26ல, மத்தேயு 25ல எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. இந்த ஊழியக்காரன் ஒரு சோம்பேறி. அதனால அதை வச்சு வியாபாரம், 25 லட்ச ரூபாயை வச்சு வியாபாரம் பண்றதுக்கு அவன் சோம்பேறித்தனப்பட்டான். அப்புறம் ஒரு பொல்லாதவன், அதனால அவன் அதை செய்யலை. இந்த 2 காரணம். ஆனா அவன் பழிய தூக்கி எங்க போட்டுட்டான்? இவனுக்குள்ள சோம்பேறித்தனம் இருந்துச்சு, பொல்லாத ஒரு தன்மை இருந்துச்சு. இவன் என்ன பழிய தூக்கி எங்க போட்டான்? எஜமான் மேல போட்டான். நீர் கடினமானவர், விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவர் என்று சொல்லிட்டான். நமக்குள்ள இந்த தேவையில்லாத குற்ற உணர்ச்சிகளை வச்சிருக்க கூடாது. குற்ற உணர்வே வச்சிருக்க கூடாது. அதை அறிக்கை செய்து விட்டு விடணும். Jesus வின் ரத்தத்தால கழுவி கொள்ளணும். நல் மனசாட்சியாக நம் மனசாட்சியை காத்து கொள்ளணும். உள்ளுக்குள்ள குற்ற உணர்வு இருந்துச்சுன்னா யார் என்ன பேசினாலும் நம்மளை தான் பேசுறாங்க, சாடை போட்டு பேசுறாங்க, நம்மளை குத்துறாங்க அப்படின்ற தவறான ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அதனால இந்த குற்ற உணர்விலிருந்து நம்மை விடுவித்து நல் மனசாட்சியோடு நம்மை வைத்துக் கொள்வோமாக. ஆமென்.